மிக தொன்மையான ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனம். அதனுடைய குரு முதல்வர் நமச்சிவாய மூர்த்திகள் என்ற ஒரு இறையருளாளர். அந்த அவருக்கு வந்து தை மாதம் அசுபதி நட்சத்திரத்தை ஒட்டி 10 நாட்கள் ஒரு பெருவிழா ஆண்டுதோறும் நடக்கிறது. இவ்வாண்டு 9ஆம் தேதி தொடங்கி 18ஆம் தேதி வரை நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் மாலை 3 மணிக்கு திருவாவடுதுறை ஆதீனத்தால் வந்து தமிழகம் முழுவதும் வெளிமாநிலங்களிலும் நடத்தக்கூடிய அந்த திருவாவடுதுறை ஆதீன இசை பயிற்சி இருக்கிறது அல்லவா, அந்த மாணவர்களுக்கு குருமகா சன்னிதானம் மாலை 3 மணிக்கு சான்றுகள் வழங்குவார். மாலை 5 மணி தொடங்கி இரவு 9:30 மணி வரையிலும் விழா நடக்கும். தமிழகம் முழுவதும் உள்ள பன்முக பேரறிஞர்கள் எல்லாம் அங்கே வந்து பல தலைப்புகளிலே உரையாற்றுவார்கள். இறுதியாக 18ஆம் தேதி காலை 8:30 மணிக்கெல்லாம் நமச்சிவாய மூர்த்திகளுக்கு அங்கே முழு அபிஷேக ஆராதனைகள் மிகவும் சிறப்பாக வந்து நடைபெறும். 1 மணிக்கு மாகேஸ்வர பூஜை, இரவு 9 மணிக்கு சிவகாரோகணம் என்று சொல்லக்கூடிய பல்லக்கிலே சிவிகையிலே ஏற்றி குருமகா சன்னிதானத்தை அடியார் பெருமக்கள் எல்லாம் வீதி உலா வருவார்கள். அது மிகவும் சிறப்பான நிகழ்ச்சி. நிறைவாக சிவஞான கொலுக்காட்சி குருமகா சன்னிதானத்திற்கு செய்வார்கள். காண்பதற்கு அரிய காட்சி. இறையருள் குரு அருள் வழியாக எய்துவதற்கு ஒரு எளிய வழி. திருவாவடுதுறை ஆதீனத்தின் சிறப்பை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அனைத்து பணிகளையும் செவ்வனே செய்து வருகிறார்கள்.